கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல் இல்லைன்னா நம்ம இடறி விழுவது மிகவும் லகுவாக இருக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கின்ற பொழுது ஏற்கனவே நம்ம அறிந்தது, அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் நமக்கு கண்டித்து உணர்த்துகின்றவராய் நம்மோடு கூட அவர் இருந்து நமக்குள்ளே வாசம் பண்ணுகின்றவராக இருக்கிறார் இல்லையா? ஆகையினால பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு எடுபட்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வது மிக அவசியம். இங்கே பக்தன் வேண்டுதல் செய்கின்றார் பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் அதனுடைய 11வது வசனத்திலே, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து கொள்ளாமலும் இரும் என்றும் சொல்லி கெஞ்சி கேட்கின்ற ஒரு விண்ணப்பத்தை பார்க்கின்றோம். அவர் பாவம் செய்த பொழுது, இடறல் அடைந்த பொழுது அவருக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பயம் அது. பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவி என்னை விட்டு எடுபட்டு போயிருந்தால் போவோமே, ஆனால் என்னுடைய வாழ்க்கையானது தடுமாற்றத்தை சந்தித்து விடுமே, என் வாழ்க்கையில அதன் பிறகு நான் ஞானத்தோடு கூட செயல்படுவதற்கு அது ஏது அல்லாத ஆகப்படி இடர்தலுக்குள்ளாக என்னுடைய வாழ்க்கை சிக்கிக் கொள்ளுமே, எனக்கு பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் வேண்டும், அவருடைய நடத்துதல் எனக்கு வேண்டும், அவருடைய உணர்வுள்ள நடத்துதல் எனக்கு வேண்டும் என்று அவர் விரும்புகின்றவராய் பரிசுத்த ஆவி தன்னிடத்திலிருந்து எடுத்து கொள்ளப்படாமல் இருக்கும்படிக்கு ஜெபம் பண்ணுகிறதை நம்ம பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல் இருக்கிறதா என் அன்பு ஜனமே? பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கின்றோமா? இன்னைக்கு நம்முடைய விருப்பம் போல பல வார்த்தைகளை பேசி பல முடிவுகளை எடுத்து நம்முடைய விருப்பம் போல பல காரியங்களை கை கொள்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நடத்துவதற்கும் எல்லா காரியங்களுக்கும் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தது பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை தான் நமக்கு அவர் போதித்து விட்டு கடந்து சென்றார். அவர் இந்த பூமியிலே நம்மோடு கூட ஆளுகை செய்து நமக்கு நியாயத்தை குறித்து, நீதியை குறித்து, பரிசுத்தத்தை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து அவர் கண்டித்து உணர்த்துவார் என்பதனை குறித்தும், அவர் நமக்காக விண்ணப்பங்களை செய்கின்றவர் என்றும், நம்முடைய பலவீனங்களை அவர் உணர்கின்றவர் என்றும், நமக்கான பல காரியங்களை குறித்து அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்க, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், பரிசுத்த ஆவியானவருடைய நடத்தலோடு கூட வாழாமல், அவருடைய பலத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளாமல், இன்றைக்கு விருப்பம் போல நமக்கு தெரிந்ததை போல அநேக பாதைகளை கை கொண்டிருக்கின்றோம். ஆகையினால தான் நம்ம செய்கிறது எல்லாமே இன்றைக்கு சரி என்று சில நேரங்களில் தோன்றுகிறது இல்லையா?
நம்ம போகிற வழிகளெல்லாம் இன்றைக்கு சரி என்று தோன்றுகிறது இல்லையா? நம்ம பேசுகிறது எல்லாமே சரி என்று நமக்கு தோன்றுகிறது இல்லையா? அன்பு ஜனமே, பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே வாசம் பண்ணுகின்ற பொழுது, நம்ம தேவையற்ற ஒரு பாதையிலே திரும்புகின்ற பொழுது அவர் நமக்கு கண்டித்து உணர்த்துவார், நீ போகிறது இடம் சரியில்லை, நீ பேசுகிற வார்த்தைகள் சரியானது அல்ல, நீ எடுக்கிற இந்த தீர்மானம் சரியானது அல்ல, நீ இந்த வழிகளை கைக்கொள், இப்பேற்பட்ட பாதைகளை தேர்ந்தெடுந்த காரியத்தை விட்டுவிடு, இந்த பேச்சை நீ பேசாதே, இந்த முடிவுகளை எடுக்காதே என்று அவர் நமக்கு போதிக்கின்றவராக இருக்கின்றார், உணர்வுகளை கொடுக்கின்றவராக இருக்கின்றார், நிதானித்து செயல்படுவதற்கு அவர் உதவி செய்கின்றவராக இருக்கின்றார். ஆகையினால் அந்த பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாத படிக்கும், அவரை நம்முடைய வாழ்க்கையில இருந்து நம்ம என்னது ஓரம் கட்டி விடாத படிக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. அவருடைய பிரசன்னத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் வாழ்வின் பயணத்தை மேற்கொள்ளுங்க. அவர் நம்முடைய பலவீனங்களை உணர்ந்தவர். நமக்கு ஜெபிக்க முடியாத நேரங்களிலும் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட நம்முடைய பலவீனங்களை உணர்ந்து நமக்காக அவர் ஜெபிக்கின்றவராக இருக்கின்றார், விண்ணப்பம் செய்கின்றவராக இருக்கின்றார். ஆகையினால் பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தோடும் அவர் நமக்கு கொடுக்கின்ற கிருபையோடும் கூட பயணிப்பதற்கு ஒவ்வொரு நாளும் அவருக்கு இடம் கொடுங்க. நம்முடைய வாழ்விலே வீணான காரியங்களுக்கும் வீணான உலக சிற்றின்பங்களுக்கும் நம்முடைய சுயத்துக்கும் அதிக இடம் கொடுக்க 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 பரிசுத்த ஆவியானவருடைய பலம் நம்மை விட்டு எடுபட்டு போகும், நம்மை விட்டு அது கடந்து போகும். அந்த பரிசுத்த ஆவியான நம்மை இழந்து விட்டோமே ஆனால் இருளுக்குள்ளே மாட்டி விடுவோம். எனவே கவனமா இருந்து தேவனுடைய ஆவியானவருடைய பலத்தோடு கூட தொடர்ந்து வாழ்வதற்கு நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே வருகின்ற பொழுது நாங்கள் பலன் அடைகின்றோம். எங்களுடைய பாவத்திலிருந்து நாங்கள் மீட்கப்பட்டு பலன் அடைகின்றோம். எங்களுடைய மாமிச பலவீனத்தினின்று கூட நாங்கள் பலனடைந்தவர்களாய் உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு அவர் உதவி செய்கின்றவராய் இருக்கின்றார். ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு நாங்கள் அநேக நேரங்களில் இடம் கொடுக்காதபடி எங்களுடைய சுயத்திலும் எங்களுடைய சுய ஞானத்திலும் எங்களுடைய சுய வழிகளிலும் நாங்கள் சாய்ந்து கொண்டு வீணான பாதைகளை பின்பற்றுகிறபடியினால் இடறி விழுகிறதற்கு அது ஏதுவாக மாறிவிடுகின்றது. ஆகையினால் எங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ஒவ்வொரு திட்டங்களிலும் ஒவ்வொரு தீர்மானங்களிலும் பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையோடு கூட காரியங்களை செயல்படுத்த, வழி நடக்க, வாழ, பேச, செய்ய, போக எல்லாவற்றுக்கும் ஆவியானவருடைய பலத்தோடு கூட செயல்படுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எந்த நிலைமையிலும் எங்களுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் பரிசுத்த ஆவியானவர் எங்களை விட்டு எடுபட்டு போகாதபடிக்கு அவருடைய பலத்தோடு கூட நாங்கள் வாழும்படிக்கு உம்முடைய அனுகிரகம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.